ஓம் சரவண பவ. அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ஆர்த்தி சரவணலட்சுமி பேசுகிறேன். இந்த பதிவு ஏப்ரல் மாதம் நடைபெறவிருக்கும் பொதுவான பலன்களை ராசி பலனாக காணவிருக்கிறோம். முதலாக திருச்செந்தூரில் வீற்றிருக்கும் முருகப்பெருமானின் பொற்பாத கமலங்களையும் என் அன்னை வாராகியின் தாழ் பணிந்தும் என் குருநாதரை வணங்கியும் பன்னிரு ராசிக்கும் இந்த மாதம் எப்படி இருக்க போகிறது என்பதை தெளிவான பதிவுகளாக, துல்லியமான பலன்களாக, தனித்தனி பதிவுகளாக காணவிருக்கிறோம். இந்த மாதம் பார்த்தீங்கன்னா ஒரு மூன்று கிரகங்கள் இருக்குது. இவங்க ரெண்டு ரெண்டு பேராக வந்து கூட்டணி வைப்பாங்க. இந்த கூட்டணி எப்பேற்பட்ட சிறப்பான பலன்களை அளிக்க இருக்குது. இவங்களை வந்து ஜாம்பவான்கள்னு சொல்லலாம். யாருமா அவங்க அப்படின்னு கேட்குறவங்களுக்கு சனி செவ்வாய் ராகு, செவ்வாய் சனியுடனும் செவ்வாய் ராகுடனும் இவங்க மிகப்பெரிய மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடியவர்கள். நல்லது பண்ண போகிறாங்களா, சாதகம் இல்லாதது பண்ண போகிறாங்களா, அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் இந்த பதிவுகள் அப்படின்னு சொல்லலாம். நல்லது பண்ணாலும் நம்ம வந்து அதை பெற்றுக்கொள்ள வந்து தயாராக இருக்கணும். இக்கட்டான சூழ்நிலையை திறம்பட கடந்து வந்துடணும். இந்த மாதம் காணப்படக்கூடிய கிரகநிலைகள் பார்த்தீங்கன்னா நமக்கு மேஷத்தில் குரு புதன், கன்னியில் கேது, சந்திரன் இந்த மாதம் வந்து தனுசில் உதயமாகிறார். கும்பத்தில் சனி செவ்வாய், மீனத்தில் சுக்கிரன் சூரியன் ராகு. இந்த மாதம் பார்த்தீங்கன்னா புதன் ஒன்பதாம் தேதி வந்து வக்ர நிலையில மீனத்துக்கு வந்து அடைகிறார். இந்த மாதம் ஆரம்பத்தில் அவர் வக்ரம் ஆயிடுவார். அப்படியே வக்ரத்தோடையே வந்து அவர் மீனத்துக்கு வந்து அமருகிறார் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த மாதம் வந்து நமக்கு சூரிய பகவான் பதிமூணாம் தேதி அவர் மேஷத்திற்கு சென்று உச்சமடைவார். இந்த மாதம் இருபத்தி ஏழாம் தேதி சுக்கிரன் உச்சம் பெற்றிருக்கக்கூடிய சுக்கிரன் ஏற்கனவே மீனத்தில், அவர் என்ன பண்ணுவார், மேஷத்திற்கு சென்றடைவார். இந்த மாதம் இருபத்தி மூன்று செவ்வாய் சனி செவ்வாய் கூட்டணி இருக்கு இல்லையா, இது என்ன பண்ணோம், அடுத்தது போய் நமக்கு ராகுவோட மீனத்திற்கு சென்றடைஞ்சிருவார் செவ்வாய் இருபத்தி மூன்றாம் தேதி. இந்த கோள்களின் கோச்சார நகர்வால் இந்த நம்மளுக்கு என்ன மாதிரியான சாதக பாதக பலன்கள் நடைபெறும் என்பதை வந்து இந்த பதிவில் தெரிந்து கொள்ள இருக்கிறோம். இந்த மாதம் வந்து இருபத்தைந்தாம் தேதி புதன் வக்ர நிவர்த்தியும் ஆகிடும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த அமைப்பால் பன்னிரு ராசிகளும் சந்திக்கக்கூடிய சாதக பாதக நிகழ்வுகளை தெளிவாக காணலாம். இதில் சொல்லியிருக்கின்ற அனைத்து விதமான சாத்விக பரிகாரங்கள், வழிபாடுகள் இதையெல்லாம் பின்பற்றி உங்கள் வாழ்வை வந்து அழகாக திட்டமிட்டு வளமாக்கி கொள்ளலாம். கன்னி ராசி கன்னி லக்னத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம். இந்த ஏப்ரல் மாதம் எப்படி வந்து நம்ம கடந்து வரலாம் அப்படின்னு பார்க்கும்பொழுது நல்ல அருமையான மாதம் கன்னி ராசிக்கு. ஏன்னா பல சில வருடங்களாக கூட நம்ம ப மாதங்களாக கூட சொல்லலாம், கன்னிக்கு வந்து நிறைய கவனம் அப்படிலாம் சொல்லியிருப்போம். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் இனி வரும் காலகட்டங்கள் கன்னிக்கு ஆப்டான காலகட்டங்கள் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம ஒரு வாரம், ஏன்னா ராசி அதிபதி எட்டில் இருப்பார். இந்த ஒரு வாரம் ஒரு பயம், குழப்பம், ஒரு மனசோர்வு, ஒரு டவுட்டு இதெல்லாம் இருக்கும். அதெல்லாம் கடந்து நம்ம பத்து தேதிக்கு மேலே ரொம்ப தெளிவாகிடுவோம் அப்படின்னு வந்து சொல்லலாம். நீசமாயி நீச பங்கமாயி ராசியை பார்த்து வலுப்படுத்துவார். சுக்கிரன் புதன் சுக்கிரன் கூட்டணி, அப்புறம் சூரியன் ராகு, இந்த நாலு கிரகங்களும் ஏழாம் இடத்துலேருந்து ராசியை பார்க்கும். அதே போல் ஆறில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சனி செவ்வாய், எட்டில் வந்து நம்மளுக்கு குரு, அதுக்கப்புறம் பின்னாடி சூரியன் வந்து சேருவார், லக்னத்திலே கேது. இந்த பிளான்ட்ரி பொசிஷன் என்ன பண்ண போகுது? ஆறு நம்மளுக்கு ஏழு எட்டு இந்த மூணு இடத்துல தான் வந்து கிரகங்களே வந்து ஆக்குப்பை பண்ணியிருக்கிறாங்க. எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம முயற்சிகளை போட்டு தெளிவாக உழைக்க முற்படுகிறோமோ நம்ம சிறப்பு. எப்போ இதான் நம்ம சொல்கிறீங்க அப்படின்ற கேள்வி தொக்கி நிற்கும். கவலை வேண்டாம். இந்த காலகட்டம் கன்னிக்கு நான் ஏற்கனவே சொல்லுவேன், கனிவா கனிவான பலன்கள் தான். உழைப்பு ரொம்ப அவசியம். அது தொடர் உழைப்பாக இருக்கணும். அதை தான் ஆறில் இருக்கக்கூடிய சனி வலியுறுத்துகிறார். தொடர்ந்து செயல்பாடும் ஊக்கமும் நம்மளுடைய பிளானும் வந்து விஸ்தாரமாக இருக்கும்போது ரொம்ப சிறப்பாக இருக்கும். தொழிலில் இது வரைக்கும் உள்ளூரில் வேலை இல்லைன்னா வெளியூரில் தாராளமாக ரொம்ப சிறப்பாக கிடைக்கும். அதே போல் குடும்பத்தில், அதே நம்ம பணம் சார்ந்த விஷயங்களில், குடும்ப பிரச்சனைகளில் ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு முடிவு எடுக்கக்கூடிய சூழல் ஏற்படும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த காலகட்டம் வந்து பணம் சார்ந்த விஷயங்கள்லாம் கொஞ்சம் கவனமாக முடிவெடுங்க. பணம் வந்து புழக்கம் தாராளமாக இருக்கும். பணம் ஒரு பக்கம் வந்தாலும் செலவு கூடவே இருக்கும். தொழிலை சார்ந்து தசாபதிலாம் சிறப்புனா மேலதிகாரி உடன் பணிபுரிபவர்கள்கிட்ட வந்து கொஞ்சம் எச்சரிக்கையாக இருப்பது ரொம்ப சிறப்பு அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. அதே போல் ஐடி ஃபீல்டில், கம்ப்யூட்டர் ஃபீல்டு, கணினி ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்குலாம் ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். ஒரு நல்ல ஒரு மாற்றம், வெளிநாட்டு வேலை வாய்ப்பு, உங்களுக்கு அதற்கான ஒரு பிஆர்லாம் கிடச்சி போகிறது, ஒரு ஊதிய உயர்வுடன் கூடிய உத்தியோக உயர்வுலாம் இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த மாதம் கன்னிக்கு எந்த ஒரு அரசு துறை தேர்வாக இருந்தாலுமே இல்லை ஒரு போட்டித் தேர்வாக இருந்தாலுமே எதுலேயுமே உங்களுடைய உயர் முயற்சி திருவினையாக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். தொழிலில் இருந்தால் இது வரைக்கும் அந்த பிரச்சனைகள் இதெல்லாம் சூழல் இதுதான் அறிந்து நீங்களே உங்களை பக்குவப்படுத்தி கொண்டு கடந்து வந்துடுவீங்க. பெண்மணிகளுக்கு எவ்வளோதான் வந்து பிரச்சனை இருந்தாலும் அதை ஃபேஸ் பண்ணி உங்களுக்குள்ளேயே ஒரு பக்குவம் வந்துடும். எல்லா சூழலையும் கடந்து வரக்கூடிய ஒரு திறமையான புரிதல் எடுத்துரும். ப்ளஸ் ஆர் மைனஸ் இந்த காலகட்டம் வந்து ஈக்குவலாக நடக்கும். ஒரு பக்கம் பிரச்சனையும் இருக்கும், ஒரு பக்கம் நல்லதும் நடக்கும். அதே போல் ஒரு பக்கம் வரவும் இருக்கும், ஒரு பக்கம் செலவும் இருக்கும். தாய் வழி உறவுகளோட அந்த பிணக்குகள்லாம் நீங்கி இப்போ ஒன்றிணைவது, தாய் வழி சொத்துக்கள் கிடைக்கப்படுவது, நல்ல ஒரு நிரந்தர சொத்தை உருவாக்கிக்கலாம். இந்த மாதம் எதுக்கு நம்மளுக்கு வந்து ரொம்ப சாதகமாக இருக்குன்னா ஒரு சொத்து அமைப்பு இருக்கும். அதே போல் ஒரு வண்டி வாகன சேர்க்கைக்கும் ரொம்ப சிறப்பாக இருக்கும். மாணவர்களுக்கு வந்து நல்ல கல்வி, நம்ம அந்த கல்விக்கான ஒரு லோனு இல்லை ஒரு மேற்கொண்டு ஒரு கல்வி படிக்கிறது, இதற்கெல்லாம் வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும்னு சொல்லலாம். ஞானத்தையும் தந்து அதிர்ஷ்ட வாய்ப்பையும் தந்து நமக்கு வந்து ஒரு படிப்பினையும் தந்து ஒரு அனுபவத்தையும் தந்து வாழ்க்கையில் அடுத்த கட்டத்தை நோக்கி இந்த காலகட்டத்தை கிரகங்கள் நம்மளை வந்து பயணிக்க வைக்குது அப்படின்னு வந்து சொல்லலாம். குழந்தை பாக்கியம் இந்த காலகட்டம்லாம் ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். குழந்தை பாக்கியத்திற்கான ஒரு வைத்தியம்.
அதற்கு அதில் இருந்த தடைகள்லாம் ஒரு சிலருக்கெலாம் நீங்குவது, வைத்தியம் கை கொடுப்பது, அந்த மூளையிலேயே நம்ம முடங்கியிருந்தோம் இல்லையா, எந்த ஒரு குழப்பமாக இருந்தாலும் ஒரு செயல்படாத நிலையெல்லாம் வந்து இந்த காலகட்டம் நீங்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். தசாபுத்திலாம் சிறப்பு சிலனா வாக்குவாதங்களை வந்து தவிர்த்து கொள்ளுங்கள். தேவையில்லாத வாக்குவாதங்களை பேச வேண்டாம். பணம் கொடுக்கல் வாங்கல்ல வந்து கொஞ்சம் கவனமாக இருந்துங்க. குடும்பம் சார்ந்த விஷயங்களெல்லாம் இந்த காலகட்டம் வந்து நீங்கள் ஒரு தீர்க்கமான முடிவுகள்லாம் எடுக்கக்கூடிய சூழல் இருக்கும். அதனால் உணர்வுபூர்வமாக முடிவெடுக்கிறதை தவிர்த்து அறிவுபூர்வமாக முடிவெடுங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். குடும்ப உறுப்பினர்களின் தேவைகளை பார்த்து பார்த்து பூர்த்தி செய்வது இதெல்லாமே ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். அதே போல் ஒரு சிலர்லாம் வந்து ஒரு வீடு ரெனோவேட் பண்ணி வீடுக்கான ஒரு செலவு, ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி தான் வண்டி வாகன செலவு இதெல்லாம் இருக்கும். பழசை கொடுத்து புதுசாக மாற்றுறது இதெல்லாமே இருக்கும். உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கூடுதல் கவனம் எடுத்துக்கணும். ஒரு அஜீரண சம்மந்தப்பட்ட கோளாறு, உஷ்ண சம்மந்தப்பட்ட நோய்கள், இப்போ எங்கே பாரு அந்த அம்மை நோய் தாக்கம் ஜாஸ்தியாக இருக்குது. இந்த அம்மை நோயெல்லாம் வந்து கொஞ்சம் நம்ம ரெகுலராக கடைப்பிடிக்கிற முறைகளை கடைப்பிடித்தாலும் ரொம்ப சிவியராக இருக்கிறவங்களாம் ஒரு மருத்துவ ஆலோசனையை எடுத்து சொ கொள்ளுங்க. ஏன்னா அது வேறு மாதிரி பாதிப்பையும் கொடுக்குது இப்போ வரக்கூடிய அம்மை நோய். அதனால் வந்து கொஞ்சம் கவனமாக இருக்குங்க அம்மை நோய் தாக்குறவங்கெல்லாம். அதையும் இங்கே வந்து வலியுறுத்தப்படுகிறது. அதுவும் கன்னிராசி இருப்பவர்களுக்கு குறிப்பாகவும் சொல்லியாச்சு. ஏன்னா சூரியன் இந்த மாதம் வந்து நம்ம எட்டாம் இடத்துல வந்து உச்சமாவார் அவர். அதனால் நம்ம உடல் சுகத்தில் வந்து கொஞ்சம் கூடுதல் கவனம் எடுத்துக்கணும். வயதில் மூத்தவங்க இந்த காலகட்டம் வந்து ஒரு சின்ன உடல் உபாதையாக இருந்தாலும் மாஸ்டர் ஹெல்த் செக்கப் பண்ணிக்கொள்வது சிறப்பு. திருமணம் சார்ந்த விஷயங்கள்லாம் இப்போ ஒரு தெளிவு கிடச்சிட்டு நம்மளுக்கு அந்த கான ஒரு முடிவு எடுத்துடலாம். போதும் இது வரைக்கும் நம்ம பார்த்த வரைக்கும், இனிமேல் நமக்கும் வயசாயிடுச்சு, நம்ம சூழலுக்கு இந்த அமைப்பு இருந்தால் போதுன்ற ஒரு தெளிவான முடிவுக்கு வந்துடுவீங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். மற்றபடி அனைத்துமே உங்களுக்கு வந்து நல்ல ஒரு தொழிலும் நல்ல ஒரு பொருளாதார மேம்பாடும் இந்த காலகட்டம் வந்து ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். ஏன்னா உங்களுக்கு கிரக பார்வைகள் அப்படி தான் உங்கள் ராசியை பார்த்து வலுப்படுத்தும். ஒரு வாரம் மட்டும் பொறுமையாக இருந்து அதுக்கு அடுத்த வாரங்களில் வந்து நீங்கள் திறம்பட உழைக்கும் பொழுது உங்களுக்கு அனைத்துமே ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். ட்ராவலில் வந்து கொஞ்சம் கவனமாக இருந்திருக்கணும். இரவு நேர பயணங்களை தவிர்த்து கொள்ளணும். அதே போல் இந்த யூக வணிகங்களில் முதலீடு பண்ணுறதெல்லாம் கொஞ்சம் கவனமாக முதலீடு பண்ணணும். மற்றபடி பெருசாக வந்து முதலீடு பண்ணி ஒரு தொழிலை விஸ்தாரப்படுத்துவதற்கெலாம் இந்த காலகட்டம் நேரம் கிடையாது. அன்றாட வாழ்க்கையை ரொட்டீன் லைஃப்பை அழகாக அம்சமாக கடந்து வந்துடலாம். மற்றபடி வீட்டுக்கு தேவைகளை பூர்த்தி செய்வதோ, குடும்ப உறுப்பினர்களின் தேவைகளை பூர்த்தி செய்வது, நம் உடல் ஆரோக்கியத்தை கவனித்துக் கொள்வது, இதற்கெல்லாம் வந்து ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். பருள் வருவாய் அதிகமாக இருந்தாலும் அதற்கேற்றாற் போல் செலவும் இருக்கும். இதையும் வந்து இங்கே அண்டர்லைன் பண்ணிக்கணும். வெளிநாட்டில் வேலை வாய்ப்பு, அங்கே வந்து உங்களுக்கு ஒரு பிஆர் கிடைக்கிறது, ஒரு ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் இருக்கக்கூடிய அந்த சுணக்கங்கள்லாம் நீங்கி ஒரு நல்ல பெனிஃபிட் கிடைப்பது, அதெல்லாம் ரொம்ப அருமையாகவே இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு.
நல்ல ஒரு ரொம்ப நாளாக தேடினவங்களுக்குலாம் நல்லா இடம் வாங்க விற்க ஒரு இட பிராப்தியில் நல்லா அருமையாக அமையும். ஒரு வண்டி வாகன பிராப்தி, ஒரு மன நிறைவுக்கான இந்த சுப நிகழ்வுகள், அதுக்கான ஒரு செலவுகள்லாம் நல்லா தாராளமாகவே செய்யலாம். இந்த தொழிலெல்லாம் போட்டு முதலீடு பண்ணணும், அதற்கெல்லாம் வந்து அவங்க சுய ஜாதகத்தை ஆய்வு செய்து கொள்ளணும். பெருசாக எடுத்துகிட்டு போய் எங்கேயும் செய்து மாட்டிக்கொள்ளக்கூடாது. அதையும் எங்கள் ஞாபகப்படுத்தி வைக்கிறேன். அதே போல் கொஞ்சம் நமக்கு தசாபதிலாம் சிறப்பு இல்லைன்னா வேலை செய்கிற இடங்கள்லாம் வேலையை விட்டுட்டுலாம் வந்துடக்கூடாது. ஒரு சிலர்லாம் வந்து டக்குன்னு விஆர்எஸ்லாம் கொடுத்துட்டு வந்துடுவாங்க. கொஞ்சம் கவனம் தேவை கன்னிராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும். இந்த காலகட்டம் அதிகப்படியான கோபம், எரிச்சல் இதெல்லாம் இருக்கும். அதை மட்டும் கொஞ்சம் கட்டுப்படுத்தி கொண்டு வந்துடணும். மற்றபடி இந்த காலகட்டம் வந்து மாத ஆரம்பத்தில் ஏற்படக்கூடிய அந்த எதிர்மறை சிந்தனைகள், பயம், ஒரு ஸ்ட்ரெஸ்ஸு இதெல்லாம் வந்து கொஞ்சம் கவனமாக கையாண்டு மாத பிற்பகுதியிலேருந்து உங்களுக்கு ரொம்ப அருமையாகவே இருக்கும், அட்டகாசமாகவே இருக்கும். அதற்கப்புறம் கொஞ்சம் லாவகமாக செயல்களெல்லாம் கையாண்டு புதுசாக பெருசாக எதையும் முயற்சி செய்யாமல் இருப்பதை வைத்து அப்படியே கடந்து வந்துடலாம். அதுவே உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு நார்மல் ரொட்டீன் லைஃப்பை அழகாக எடுத்துகிட்டு வந்துடும். உங்களுடைய தேவைகள் பூர்த்தியாகும், பண வருவாய் தாராளமாக இருக்கும். அப்புறம் நம்மளுக்கு என்ன ஒரு உடல் ஆரோக்கியத்திலாம் கொஞ்சம் கவனமாக கையாண்டு வந்துட்டிங்கன்னா இந்த மாதம் அருமையாக கடந்து வந்துடலாம். வரக்கூடிய அடுத்து வரக்கூடிய குரு பயிற்சிலாம் உங்களுக்கு அட்டகாசமாக இருக்குது. இதை வந்து உங்களுக்கு வலியுறுத்தி கொண்டே இருக்கிறேன். ஏன்னா இப்போத்துலேருந்து அதற்கான ஒரு முயற்சிகள்லாம் போட்டு நீங்கள் எதை நோக்கி போகணுன்ற ஒரு வியூகத்தெல்லாம் அமைத்து கொண்டீங்கன்னா அந்த காலகட்டங்களில் வந்து சிறப்பாக செயல்பட்டு அதிகப்படியான பலனை பெற்றுக்கொள்ளலாம். இந்த மாதம் வந்து நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த மனத்தெளிவெலாம் அடைவதற்கு மனித முகமில்லா தெய்வங்களை வழிபடுவது, அனுமார் வழிபாடு, அதே போல் நம்மளுக்கு விநாயகர் வழிபாடு, வாராகி அம்மன் வழிபாடு, இவர்களெல்லாம் வழிபடுவது. அதே போல் துர்க்கையுடைய வழிபாடு, காளி, பைரவருடைய வழிபாடெலாம் உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக தரும். கோளறு பதிகம், பச்சை பதிகம் இதெல்லாம் படித்து கொண்டு வரும்போது உங்கள் வாழ்க்கையில் அபரிமிதமான பலன்கள் ஏற்படும். அதே போல் ஏழை எளியவருக்கு, நம்மளுக்கு மாற்றுத்திறனாளிகளுக்கெல்லாம் எவ்வளோக்கு எவ்வளோ உதவி செய்வீங்களோ ரொம்ப சிறப்பாக இருக்கும். சஷ்டி கவசம் இந்த மாதம் முழுவதும் கேட்கணும். எப்பவுமே அந்த பஞ்ச கவசங்கள் சொல்லுவேன். அதை கேட்க கேட்க உங்கள் வாழ்நாளில் அது அபரிமிதமான பலன்கள் ஏற்படும். அதே போல் அபிராமி அந்தாதியில் வரக்கூடிய நூற்பயன் பாடல், ஆத்தாலே எங்கள் அபிராம வல்லியை அண்டமெல்லாம் பூத்தாலை மாதுளம் பூ நிறத்தாலை, அந்த பாடலை பாடுவதன் மூலமும் அதனாலே வரிதான், அதையும் எப்போல்லாம் கிடைக்குதோ அதை சொல்லிக்கொண்டே இருக்கலாம். சொல்லும்பொழுதும் வாழ்க்கையில் வந்து அபரிமிதமான பலன்களை நீங்கள் அம்சமாக பெற்றுக்கொள்ளலாம். இந்த பலன்கள்லாம் கோள்களின் கோச்சார நகர்வை வைத்து சொல்லப்பட்டிருக்கு. உங்கள் சுய ஜாதகத்தில் இப்போ என்ன தசாபுத்தி நடக்குது, அது எதற்காக உங்களுக்கு ஊக்கப்படுத்துது, அது திருமணம் குழந்தை பாக்கியத்திற்கா இல்லை பொருளாதார முன்னேற்றத்திற்கா என்பதெல்லாம் உங்கள் சுய ஜாதகத்தை ஆய்வு செய்வதன் மூலம் மட்டுமே நாம் தெள்ள தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். சாத்விக பரிகாரமாக ஏழை எளியவருக்கு வறியவருக்கு உங்களால் இயன்ற முயன்ற உதவிகளை தாராளமாக செய்யுங்க. ஏப்ரல் மாதத்தை பொறுத்த வரைக்கும் கன்னிராசிக்கு அட்டகாசமான மாதங்கள். ஆரம்பத்தில் குழப்பம் இருந்தாலும் அதற்கப்புறம் வரக்கூடிய நாட்கள் ரொம்ப அருமை. அதற்கு பிற்பாடு வரக்கூடிய உங்களுக்கு புது தமிழ் புத்தாண்டுக்கு அப்புறம் இனியும் வரக்கூடிய காலங்கள் ரொம்ப கனிவான காலங்கள் அப்படின்னு சொல்லலாம். திறமையாக செயல்பட்டு சிறப்பாக வாழ்க்கை வந்து கடந்து வந்துடலாம். பன்னிரு ராசிக்காரர்களும் இந்த மாதம் கடைபிடிக்க வேண்டிய சிறப்பான வழிபாடு முறைகள்லாம் இருக்குது. இந்த மாதம் ஒன்பதாம் தேதி தெலுங்கு வருட பிறப்பு சிறப்பாக கொண்டாடலாம். அதே போல் பதினாலாம் தேதி தமிழ் வருட பிறப்பு, தமிழ் வருடத்தின் முதல் மாதம் சித்திரை திருநாள். இந்த நாளில் வந்து நம்ம காலையில் எழுந்த உடனே மங்கள பொருட்கள் எல்லாம் காணலாம். அதற்கு என்ன பண்ணணும்னா, முதல் நாள் இரவே ஒரு பெரிய தாம்பாளத்தட்டில் நம்ம என்ன பண்ணலாம், மஞ்சள், குங்குமம், வெத்தலை பாக்கு, வாழைப்பழம், அதே போல் மாதுளை, செவ்வாழை, கொய்யா, அந்த மாதிரி பச்சை நிற கனிகளையும் சிகப்பு நிற கனிகளையும் மஞ்சள் நிற கனிகளையும் வைப்பதுடன் மங்கள பொருட்களையும் அதனுடன் வைத்து நல்ல ஒரு கல்கண்டு அதையும் வைக்கலாம் தாராளமாக. வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு தங்க கா நாணயங்கள் இருந்தாலும் வைக்கலாம், வெள்ளி நாணயங்களாக வைக்கலாம். இதெல்லாம் இல்லாமன்றவங்க நம்ம காயின்ஸ் இருந்தாலும் நிறைய வைக்கலாம். அதே போல் ரூபா நோட்டுகள், புது ரூபா நோட்டுகள் இருந்தாலும் அதை வைத்து காலையில் எழுந்தவுடன் அந்த பொருட்களில் வந்து நம்ம கண் விழிக்கும் பொழுது, இந்த மாதிரி மங்களகரமான பொருட்களை வந்து நம்ம கண் விழிக்கும் பொழுது அன்றைய வருடம் முழுவதும் நம்மளுக்கு வளமாக இருக்கும் என்பது ஒரு ஐதீகமாக கருதப்படுகிறது. அந்த மாதிரி மங்கள பொருட்களை தாராளமாக கண்டு அந்த வருடம் முழுவதும் நம்ம சிறப்பான பலன்களை பெற்றுக்கொள்ளலாம். அதே போல் இந்த மாதம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு அடுத்து வரக்கூடிய வழிபாடு என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்மளை பொறுத்த வரைக்கும் சித்ரா பௌர்ணமி வரும். சித்ரா பௌர்ணமி வந்து இந்த மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி அன்று சித்ரா பௌர்ணமி வருது. அது சித்ரா பௌர்ணமி அன்று நல்லா நம்ம முருகர் வழிபாடு மட்டும் இல்லாமல் சிவபெருமான் வழிபாடு மட்டும் இல்லாமல் அம்பாள் வழிபாடும் செய்யலாம். ஒரு சிலர்லாம் சத்யநாராயணா பூஜை வந்து ஆரம்பம் பண்ணணும் அப்படின்னா இந்த பௌர்ணமியிலேருந்து ஆரம்பிப்பாங்க. அதே போல் பௌர்ணமி விரதம் இருப்பவங்களும் ஆரம்பிக்கக்கூடியது இந்த சித்ரா பௌர்ணமியிலேருந்து சொல்லலாம். திருவண்ணாமலை கிரிவலம் செய்யலாம். திருவண்ணாமலை கிரிவலம் செய்யலாம்னு சொன்னோம்னா மொத்த பேருமே அங்கே போய் இருந்துடுறோம். அதனால் நாங்கள் அதுக்கு முன்னாடி வரக்கூடிய பிரதோஷ நாட்கள்லாம் போகலாம். போகவே முடியாதவங்க அன்று நிலவை வழிபாடு செய்வதும் ரொம்ப சிறப்பு. ஒரு இருபத்தி ஏழு தீபம் ஏற்றி நம்ம அந்த நிலவுக்கு காட்டிட்டு அங்கேருந்தே அண்ணாமலையானுக்கு அரோகரா என்று சொல்லும் பொழுது நம்மளும் வந்து திருவண்ணாமலையை சென்று வழிபட்ட பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல் இந்த மாதம் வந்து ஸ்ரீராம நவமியும் வந்துடும். அந்த ஸ்ரீராம நவமி வந்து நமக்கு ஏப்ரல் பதினேழாம் பதினேழாம் தேதி புதன்கிழமை அன்று வந்து அன்னைக்கு வந்து நம்ம ஸ்ரீராம ஜெயராம ஜெய ஜெயராம என்று நூற்றி எட்டு தடவை வந்து சொல்லி ஸ்ரீராமனை வழிபடலாம். நிறைய நீர்மோர், தண்ணி, பானக்கம் எல்லாம் அன்றைய தினம் கொடுக்கலாம். பௌர்ணமி அன்றும் அன்னதானத்துக்கு உதவி பண்ணலாம். நிறைய நீர், மோர், தண்ணி எவ்வளோக்கு எவ்வளோ இனி வரக்கூடிய கோடை காலங்களில் நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ அன்னதானமும் நீர்தானமும் கொடுக்குறீங்களோ உங்கள் வாழ்வில் கர்மாக்கள் குறைந்து அதிகப்படியான செல்வ வலிமையும் உங்கள் குடும்பங்களில் மங்கள நிகழ்ச்சிகளும் பெருகும்னா அது மிகையே கிடையாது. இந்த நாட்களில் பௌர்ணமி தினங்களில் அனைத்து தெய்வங்களையுமே வழிபடலாம். வள்ளல் முருகப்பெருமானை வழிபடுவதும் இன்னும் அபரிமிதமான பலன்களை நடக்கும் நடத்தி தருவார். ஏன்னா கலியுகத்தில் கந்த தெய்வமே நம்ம கந்த கடவுள் தான். அவர் நம் அனைவருக்கும் சொந்த கடவுள். இந்த பதிவுகளெல்லாம் சொல்லியிருக்கிற அனைத்து விதமான வழிபாட்டு முறைகளையும் பின்பற்றுங்க. இந்த பஞ்ச கவசங்களையும் அபிராமி அந்தாதியையும் சொல்லிக்கொண்டே வாங்க. ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு வரைக்குமே இந்த உலகத்தில் வந்து பொருளாதாரத்துலேயும் சரி சமூகத்துலேயும் சரி அதிகப்படியான மாற்றங்கள் ஏற்படும். நமக்கு இருக்கக்கூடிய மன அழுத்தங்கள், இந்த சுற்றுப்புற சூழலால் நம்ம குடும்ப சூழலும் நம்ம மன நிலையும் அதிக அளவு பாதிக்கும். இதிலிருந்தெல்லாம் விடுபடுவதற்கு தான் இறை வழிபாடு ரொம்ப அவசியம். அதுதான் நம்ம முன்னோர்கள் வந்து ஆலயங்கள்லாம் கட்டினாங்க. நம்ம மனதை வந்து ரொம்ப ரிலாக்ஸாக வைத்துக்கொள்வது. மனம் அது செம்மையானால் மந்திரம் ஜபிக்க தேவையில்லை. இந்த மனம் வந்து சிறப்பாக செயல்படும் போது தான் நம்ம சிந்தித்து ஒரு செயலை சிறப்பாற்றி அதிகப்படியான நல்ல செயல்களை செய்து வாழ்வில் வெற்றி பெற்று வளமாக்குவதற்கு இதெல்லாம் அடிப்படையான தாத்பரியங்கள். அதனால தான் நம்ம முன்னோர்கள் எல்லாமே சூட்சமமாக வைத்து சென்றார்கள். அதனால் அன்பர்கள் வந்து இந்த பதிவினை முழுமையாக கேட்டு இதில் சொல்லியிருக்கக்கூடிய அனைத்து விதமான நற்பலன்களையும் அருமையாக செயல்படுத்தி வாழ்வை வளமாக்கி கொள்ளுங்கள். ஜாதகம் பார்க்க விரும்பும் நண்பர்கள் இந்த எண்ணிற்கு ஒரு மெசேஜ் செய்யுங்க. தங்களுக்கான விவரங்கள் அளிக்கப்படும். அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொள்ளலாம். ஜாதகம் சிறந்த முறையில் கணித்து பார்த்து தரப்படும். வாஸ்து பார்த்து தரப்படும். வாஸ்துபடி வீடு கட்ட பிளான்கள் போட்டு தரப்படும். எண்ணியல் படி குழந்தை பிறந்த குழந்தைகளுக்கு பெயர் வைத்து தரப்படும். தொழிற்சாலை நிறுவனங்களுக்கும் பெயர் வைத்து உங்கள் வாழ்வை வளமாக்கிக் கொள்ளலாம். சுபமுகூர்த்த நாட்கள் குறித்து தரப்படும். அவரவர் சேவைக்குண்டான கட்டணத்தை செலுத்தி சிறப்பான சேவைகளை பெற்று உங்கள் வாழ்வை வளமாக்கிக் கொள்ளலாம். மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஆதித்ய சொர்ணலட்சுமி. இந்த பதிவை தாங்கள் பார்ப்பதோடு மட்டுமல்லாமல் தங்கள் உற்றார் உறவினர் நண்பர்களுக்கும் பகிருங்க. வாழ்க வளமுடன். நற்பவி நற்செழி இறையருளால் அனைத்தும் நிறைவாகட்டும்.